வணக்கம். இன்னைக்கு நம்ம பலாப்பழ ஜாம் செஞ்சு பலாப்பழ ஜாமை வச்சு பலாப்பழ பிரதமன், அதாவது பலாப்பழ பாயசம் எப்படி செய்யறதுங்கிறத பார்ப்போம். 7 கிலோ எடை உள்ள பலாப்பழத்தை வாங்கிட்டு வந்து 2 பாதியாக அறுத்துக்கிறோம். அறுத்த உடனே அதில் பால் வர ஆரம்பிக்கும். பாலை ஈரமான ஒரு காட்டன் துணியால் எல்லா பக்கமும் தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா அழகாக வந்துடும். நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ணாதீங்க, அதில் இருக்கக்கூடிய லெட்டுனால நமக்கு ப்ராப்ளம் வரும். அதனால் அதை யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம அந்த பலாப்பழத்தில் நடுவில் இருக்கக்கூடிய அந்த தண்டு பகுதியை நீக்கி எடுத்துட்டு சுளைகளை அழகாக பிரித்து எடுத்துக்கிறோம். சுளையை எடுக்கும்போது கொட்டைகளை தூர போட்டுறாதீங்க. நம்ம வீடியோலையே கொட்டைகளை வச்சு சூப்பரான ஒரு கிரேவி செஞ்சுருக்கோம். அதை பார்த்துட்டு அதை கூட நீங்கள் பயன்படுத்துங்க. இல்லை பொரியலாக கூட செஞ்சுக்கலாம். குழம்புல சாம்பாரில் கூட இந்த கொட்டைகளை போட்டுக்கலாம். இப்போது பலாப்பழத்தை சொலைகளை பிரிக்கும்போது மேலே ஒட்டிகிட்டு இருக்கக்கூடிய வெள்ளத்தோல் மாதிரியான பகுதியையும் உள்ள கொட்டை கூடவே ஒரு வெள்ளை கலர் தோல் பகுதி இருக்கும், அதையும் சேர்த்து எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறம் சுளைகளை பக்குவமாக எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ சுளைகளை சின்ன சின்ன துண்டுகளாக அரிஞ்சு எடுத்துக்கிறோம். இந்த துண்டுகள் எல்லாத்தையும் இந்த பலாச்சுளை அரிஞ்சதை வெயிட் போட்டு பார்த்தோன்னா 5.5 கிலோ எடை இருக்குது. அதாவது 7 கிலோ பலாப்பழத்திலிருந்து நமக்கு 5.5 கிலோ சுளைகள் கிடைச்சிருக்கு. இனி ஜாம் எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இது கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தாலும் ஒரு வருடம் வரைக்கும் நமக்கு நிறைய இனிப்பு பதார்த்தங்களில் நம்மளால் இதை பயன்படுத்த முடியும். இப்போ அடுத்ததாக இந்த சுளைகளை ஒரு குக்கருக்கு மாத்திரம். 5.5 கிலோ பிடிக்கிற அளவுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கங்க. அதில் இந்த சுளைகளை போட்டு கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணீர், அதாவது ஒரு 200 ml தண்ணீர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி குக்கரை மூடி வச்சு 3 விசில் விட்டு நல்லா இந்த பலாச்சுளைகளை வேக வச்சுக்கணும். எவ்வளோ நல்லா இந்த பலாச்சுளைகள் வெந்து வருதோ அவ்வளவு நல்லா ஸ்மூத்தாக நமக்கு ஜாம் கிடைக்கும். நல்ல மிருதுவான மென்மையான ஜாம் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்கணும். இப்போ வேக வச்ச அந்த பலாச்சுளைகளை ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கிறோம். மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை நல்லா அடித்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல மிருதுவான பேஸ்ட்டாக, மென்மையான பேஸ்ட்டாக வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அரைச்சி எடுத்த விழுதை இப்போ ஒரு அடி கனமான வாணலியில் மாற்றிக்கிறோம். எங்கிட்ட இந்த 5.5 கிலோ பிடிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய வாணலி இல்லை, அதனால் நான் இதுக்கு மாற்றிக்கிறேன். உங்ககிட்ட இரும்பு வாணலி இருந்தது பெருசு அப்படின்னா நீங்கள் அதில் மாற்றி இதை செய்யலாம். இப்போ இந்த 5.5 கிலோ அளவுக்கு இருக்கக்கூடிய ஜாமுக்கு நம்மளுக்கு 1/2 கிலோ அளவுக்கு வெள்ளைப்பொடியை எடுத்து கரைச்சி அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்ததாக நம்ம அந்த வெள்ளை பாகை இது கூட சேர்த்துக்கிறோம். இதுக்கு கம்பி பதமெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம இந்த ஜாமோடு சேர்த்து நல்லா அதை கிளறும் போது அதில் இருக்கக்கூடிய நீர்த்தன்மையெல்லாம் வந்து குறைஞ்சு நல்லா இறுகி வந்துடும். அதனால் இதுக்கு நம்ம வந்து கம்பி பதமெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. வெல்லத்தை நல்லா கரைச்சி அதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வடிகட்டி எடுத்து சேர்த்தா போதும். இப்போ இதுக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு நெய்யை இடையில இடையில சேர்த்துக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக இந்த ஜாமை வேக வைக்கும்போது மூடி வச்சு தான் வேக வைக்கணும். இல்லாட்டி ஸ்டவ் எல்லாம் தெரித்து கிச்சன் எல்லாம் வந்து அசிங்கமாயிடும். அதனால் மூடி வச்சே வேக வைங்க. மீதி இருக்கக்கூடிய சர்க்கரை பாகு, அதாவது வெள்ளைப்பாகையும் சேர்த்து நல்லா கரைச்சிக்கங்க. வெல்லம் இல்லாதவங்க நாட்டு சர்க்கரையை கூட பாகாக மாற்றி பயன்படுத்திக்கலாம். இப்போ அந்த பாகோடு சேர்ந்து இந்த பலாச்சுளைகளும் நல்லா வெந்து வந்துட்டே இருக்குது. இதுக்கு எப்படியும் ஒரு 2 மணி நேரம் ஆயிடும். 2 மணி நேரம் மிதமான சூட்டில் வச்சு இந்த மாதிரி அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருக்கணும். கலக்கி விட்டுட்டு மூடி வச்சுருங்க, கலக்கி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. இப்படி பண்ணும்போது நல்லா இறுகி வரும். இப்போ இரும்பு வாணலிக்கு இதை மாற்றிக்கலாம். ஏன்னா இது இறுகி வந்துருச்சு. இப்போ இரும்பு வாணலிக்கு போதுமான அளவு இருக்குது. ஸோ இரும்பு வாணலியில் மாற்றி இதை நல்லா 2 மணி நேரத்துக்கு இன்னும் பொறுமையாக அதை செய்யணும். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கெட்டியான ஜாம் வடிவத்துக்கு வந்துடும். ஸோ மொத்தமாக ஒரு 4 மணி நேரம் ஆயிருக்கு. 4 மணி நேரத்துக்கு அப்புறமா இது இந்த லெவலில் கெட்டியாய் வந்திருக்கும். பொறுமையாக செய்யணுங்க. இப்போ இதை வச்சு நம்ம பலாப்பழ பாயசத்தை செய்யலாம். இப்போ பலாப்பழ பாயசம் செய்ய பலாப்பழ ஜாம் 3 கரண்டி எடுத்துக்கிறோம். பாருங்கள். இப்போது பெரிய சைஸ் தேங்காய் ஒன்றை துருவி முழு தேங்காயையும் அரைச்சி அதிலிருந்து முதல் கெட்டியான பால், ரெண்டாவது நீர்த்த பால், மூன்றாவது மிகவும் நீர்த்த பாலை எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த பலாப்பழ ஜாம் கூட மூன்றாம் தேங்காய் பால், அதாவது நீர்த்த தேங்காய் பால், அதை சேர்த்து நல்லா இந்த ஜாமை கரைச்சிக்கணும். இந்த ஜாமையும் தேங்காய் பாலையும் கைகளை வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கங்க. இந்த கரைச்சி எடுத்ததை அடுப்பில் வச்சு தேங்காய் பாலினுடைய பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. இப்போ 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, ஜாம்லையே நம்ம இனிப்பு சேர்த்துருக்கோம்னாலும் இந்த பாயசத்துக்கு இனிப்பு பத்தாதுங்கிறதுனால 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். இன்னும் நல்லா இனிப்பாக சாப்பிட்றவங்க இன்னொரு 1/4 கப் சர்க்கரையை சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ அது கூடவே நம்ம இரண்டாம் பால், அதாவது கொஞ்சம் நீர்த்திருக்கக்கூடிய அந்த தேங்காய் பாலையும் சேர்த்துக்கிறோம். சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டு இப்போ பாயசம் நல்லா கொதிக்க வைக்கணுங்க.
இப்போ அருமையான ஒரு மனம் வீசும் பாருங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே அப்படியே இந்த பலாப்பழ பாயசத்தினுடைய வாசம் போய் சேரும். என் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட வந்து கேட்பாங்க, இன்னைக்கு உங்கள் வீட்டில் ஏதாவது புதுசாக செய்யறீங்களா பலாப்பழத்தை வச்சு அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த பாயசம் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால அதை கெட்டியாக்கிறதுக்காக 2 மேஜை கரண்டி அரிசி மாவை எடுத்து தண்ணி ஊற்றி நல்ல கட்டிகள் இல்லாமல் கரைச்சி இந்த அரிசி மாவு கலவையை இந்த பாயசத்து கூட சேர்த்துக்கிறோம். இதுதான் இந்த பாயசத்தை நல்லா கெட்டியாக மாற்றும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. பாருங்க, இப்போ உங்களுக்கு காட்டுறேன். அதே அளவுக்கு பாயசம் இருந்தால் போதுமானது. இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. அப்போ தான் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் இனிப்பு சரியாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணதில் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால இன்னொரு 4 to 5 table spoon மேஜை கரண்டி அளவுக்கு நாட்டு சர்க்கரையை மறுபடியும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை வாசம் போக பாயசத்தை நல்லா கொதிக்க வச்சுக்குவோம். அதுக்குள்ளே இதுக்கான தாளிப்பை நம்ம தயார் செஞ்சிடலாம். ஒரு 50 மில்லி, அதாவது 2 மேஜை கரண்டி அளவுக்கு நெய் எடுத்துக்கிட்டு அதில் தேங்காயை சின்ன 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 துண்டுகளாக இந்த மாதிரி பாருங்கள், வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, அதே அளவுக்கு நறுக்கி அதை இந்த நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துக்கங்க. இப்போ அது கூடவே கொஞ்சமாக சீரகம், ஒரு அரை தேக்கரண்டி அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கங்க. இது ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த நெய்யில் வறுத்த தேங்காயையும் சீரகத்தையும் இப்போ நம்ம பாயசத்தில் சேர்க்க போகிறோம். இது பாயசத்து கூடவே நம்ம குடிக்கும்போது இடையில இடையில கடிக்க கிடைக்கும்போது நல்ல சுவையோடு இருக்கும் இந்த தேங்காய் பத்துக்கள். அதனால தான் நம்ம தேங்காயை சேர்த்துறோம். இறக்கிறதுக்கு முன்னாடி முதல் தேங்காய் பால், அந்த கெட்டியான தேங்காய் பாலை இப்போ நம்ம சேர்த்துறோம். அந்த தேங்காய் பால் கூடவே கொஞ்சம் தண்ணி கரைச்சி அந்த பாத்திரத்தில் மீதி இருக்கக்கூடியதையும் சேர்த்து இப்போ ஊற்றிக்கிறோம். இந்த தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறமா, அதாவது முதல் தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறமா கண்டிப்பாக பாயசம் கொதிக்கக்கூடாது. பாயசம் அப்படி கொதிச்சிருச்சு அப்படின்னா அதனுடைய சுவை மாறிடும். அதனால் அது நல்லா அப்படியே மெதுவாக சூடாகி கொதிக்க போகிற போது நம்ம ரசத்துக்கு எப்படி நிறுத்துவோம் அதே மாதிரி நம்ம அடுப்பிலிருந்து இந்த பாயசத்தை இறக்கிடணும். இந்த பலாப்பழ ஜாமை ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாமல் நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் எடுத்து இரும்பு வாணலியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு ஆற விட்டு மறுபடியும் எடுத்து அதே டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். இது ஒரு வருடம் வரைக்கும் உங்களுக்கு பல ரெசிபி செய்ய உதவியாக இருக்கும். இப்போ நம்ம பலாப்பழ ஜாமை நல்லா காஞ்ச கண்டெய்னர், அதாவது ட்ரையாக இருக்கக்கூடிய கண்டெய்னரில் போட்டு வைக்கிறோம்.
5.5 கிலோ சுளைகள்லேருந்து இப்போ 1 கிலோ அளவுக்கு ஜாம் கிடச்சிருக்கு. நம்ம பாயசத்துக்கு 3 கரண்டி எடுத்துட்டோம். அதனால் 1 கிலோ அளவுக்கு ஜாம் நமக்கு கிடச்சிருக்கு. அதை வச்சு தான் இந்த பலாப்பழ பிரதமன் செஞ்சுருக்கேன். ஒவ்வொரு மாதமும் இதை மறக்காமல் சூடு பண்ணி மட்டும் எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் ஜாம் கெட்டு போகாமல் இருக்கும். இலையடை, பூரண கொழுக்கட்டை, போலி எல்லாமே இதை வச்சு தாங்க செஞ்சேன். முதல்ல ட்ரை பண்ணும்போது 1 கிலோ அளவுக்கு மட்டும் பலா சுளைகளை வாங்கி சுளைகளை வச்சு இந்த ஜாமை கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். 1 கிலோவுக்கு 250 சர்க்கரை சேர்த்தி இந்த ஜாமை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதை வச்சு பூரணங்கள் செய்ய, சப்பாத்திக்கு தொட்டுக்கன்னு நிறைய விதங்களில் பயன்படும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.